மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை டவுன் பெரிய கண்ணார தெருவில் ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவில் உள்ளது. மிகவும் பழமையான பிரசித்தி பெற்ற கோவில் எண்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பின்னர் பழமை மாறாமல் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கோவில் உள்ளேயே யாகசாலை அமைக்கப்பட்டு கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து புனித நீர் அடங்கிய கடங்கள் வைத்து முப்பத்தி ஓராம் தேதி முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கியது. கும்பாபிஷேக தினமான இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை நிறைவுற்று பூர்ணாகதி செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியர்கள் தலையில் சுமந்து மேலதாள வாத்தியங்கள் முழங்க கோவிலை சுற்றி வந்து ஸ்ரீ விநாயக பெருமான், ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி, ஸ்ரீ காளிகாம்பாள், ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
எத்தே இனி யார் துணை வராமல் என்று ஏத்துவனே. குருவாய் அருள்வாய் அருள்வாயுவனே திருச்சிற்றம்பலம் நம பார்வதீபதையே ஹர மகாதேவா.
சர்வாபாதா புஷ்பம த்ரைலோக்ய தேவதேவ சதாயாரியம் அஸ்மன் வேங்கடாசனோம்பிகாயை நமः. பஞ்சமுக கற்பூரநீராஞ்சன ஜோதிஹ.
அது வந்து கூட்டத்தோட போகக்கூடாது. அதனால காவல்துறை உடைமைகளை பொருட்களை பத்திரமா பார்த்துக்கிறது உங்களோட கடமை. போலீஸ் எல்லாம் வெயிட் பண்றாங்க.
உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது. அங்கேயே நில்லுங்க. இந்த தண்ணி தெளிக்கிறதுனால எந்த இதுவும் கிடையாது. பார்த்தாலே புண்ணியம் தான். சொல்றதை கேளுங்கம்மா. உங்கள்தான் மைக்ல சொல்றேன்.
உங்க செயின் கோயிலுக்குள்ள எல்லாரையும் உள்ள விடாதீங்க. கோயிலுக்குள்ள எல்லாரையும் உள்ள விடாதீங்க. அந்த கோயில் வாசல்லாம் கூட்டமா இருக்காங்க. போங்க, எல்லாரும் யாரும் உள்ள விடாதீங்க.